DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை தரிசிக்கிறோம். முருகப்பெருமான் அடியார்கள், முருகப்பெருமான் குடிகொண்ட கோயில்கள் நிலத்தில் இருக்கும், மலையில் இருக்கும், பாதாளத்தில் இருக்கும் இல்லையா? நம்ம நிறைய கோவில்களை தரிசனம் பண்ணுறோம். பெரும்பாலும் முருகப்பெருமான் மலைக்கு மேலே இருக்கிற தலங்கள் அதிகம் உண்டு. குன்றுதோறாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைக்கு மேலே முருகப்பெருமான் அருளக்கூடிய தலங்கள். அந்த தலங்கள் பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டில் நிறைய இருக்குது. நம்ம நிறைய கோவில்களை பார்த்தோம். மலைக்கு மேலே முருகப்பெருமான் அருள்கின்ற தலங்கள். பழனி பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே, அப்படின்னா பழமுதிர்ச்சோலை பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே, சிவன் மலையா மலைக்கு மேலே, நிறைய மலைக்கு மேலே இருக்கக்கூடிய தலங்கள். அதுபோல் ஒரு திருத்தலம் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ஆனால் இந்த திருத்தலம் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். நல்லா கவனிங்க, திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். இந்த தலத்தை பற்றி அருணகிரிநாதர் பாடியிருக்கார். ஆனால் இந்த திருத்தலம் பலருக்கும் தெரியாது, பலருக்கும் தெரியாது. இந்த தலத்தோட பேர் ஞானமலை அப்படின்னு பேர். ஞானமலைன்னு பேர். காவேரிப்பாக்கம், நீங்கள் சென்னையிலிருந்து வேலூருக்கு போகிறீங்க, ஹைவேல போகிறீங்கன்னா காவேரிப்பாக்கம்னு ஒரு இடம் வரும். அந்த காவேரி பக்கத்தில் வலது பக்கம் செல்லக்கூடிய சாலைங்கிறது சோளிங்கர் போகக்கூடிய சாலை. காவேரிப்பாக்கம் சோளிங்கர் சாலை. அந்த காவேரி பாக்கத்திலிருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் கோவிந்தச்சேரி அப்படின்னு ஒரு கிராமம், கோவிந்தச்சேரின்னு. அங்கிருந்து பக்கத்தில் ஞானமலை. இந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான் அருள்கிறான். இந்த மலைக்கு போகணும் அப்படின்னா சுமார் நூற்றி ஐம்பது படிகள் ஏறி போகணும். இந்த மலையினுடைய பழமை அப்படிங்கிறது சுமார் ஆயிரத்து முந்நூறு வருடங்களுக்கு மேலே சொல்கிறார்கள். இந்த தலம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஞானமலை, சோளிங்கர், காவேரிப்பாக்கம் நடுப்பற சொன்னேன். இந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான் பிரம்ம சாஸ்தா வடிவத்தில் அருள்கிறார். என்ன காரணத்தினால இந்த கோவில் பலருக்கும் தெரியாது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழுக்கு முன்னாடி ஞானமலை யாருக்குமே தெரியாது.
ஞானமலைன்னு ஒரு தலம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சரி, அப்படின்னா அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம்னு சொன்னீங்களே, அப்போ அந்த பாட்டு கிடைக்கலையா? கிடைக்கல, அந்த பாட்டு கிடைக்கல. அருணகிரிநாதர் எழுதின பாடல்கள் எத்தனையோ ஆயிரங்கள், ஆனால் நமக்கு கிடைச்சது சொற்பமாகத்தான் கிடைச்சிருக்கு. இன்னும் நம்ம கையில் கிடைக்காத பல முருகன் கோவில்கள் இருக்கலாம். அருணகிரிநாதர் பாடினது நம்ம கையில் கிடைக்காம இருக்கலாம். அவையெல்லாம் எந்த காலத்தில் நமக்கு கிடைக்கணுமோ, எப்போது தெரிய வேண்டுமோ அப்போ தான் நமக்கு தெரியும். அப்போ தான் நமக்கு தெரியும். இந்த தலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு இப்போ தான், சமீபத்தில் தான், அது வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டில், அதுக்கு அடுத்த விஷயம் நைன்டீன் நைன்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளிதழ், ஒரு பேப்பரில் ஒரு செய்தி ஒன்று வருது. என்ன செய்தி வருது? இந்த ஊரில், இந்த கோவிந்தச்சேரி பக்கத்தில் இருக்கிற இந்த மலையில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி ஒரு செய்தி வருது. பதினாலாம் நூற்றாண்டில் மன்னன் சம்புவராய பழவரையரோட மகன் காளிங்கராயன், எங்க பதினாலாம் நூற்றாண்டு காளிங்கராயன் இந்த ஞானமலை செல்வதற்கு படிக்கட்டுகளை அமைத்தான் அப்படிங்கிற ஒரு செய்தி கல்வெட்டாக இந்த ஞானமலையில் மேலே இருக்கிற ஒரு சுனை, ஒரு நீர்ச்சுனை, அதில் இந்த கல்வெட்டு பாதி அழிந்தும் அழியாமலும் ஒரு மாதிரி காட்சி கொடுக்கிறது. இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சாங்க. இந்த கல்வெட்டு கிடைச்ச பிறகுதான் எல்லாரும் பின்னாடி பின்னாடி பல விஷயங்களை ஆராய்கிற போது இந்த ஞானமலை என்று சொல்லப்படக்கூடிய தலம்தான் அருணகிரிநாதர் பாடினது, ஞானமலை என்று சொல்லப்படக்கூடிய தலம் இதுதான் என்பதை கண்டுபிடித்து அதன் பிறகுதான் இந்த கோவில் வெளியுலகிற்கு தெரிய ஆரம்பிச்சது. பாருங்க, சுவாமிமலை, திருச்செந்தூர், பழனி, மருதமலைலாம் நம்ம எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக அறிவோம். இந்த கோவிலாம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கு. ஆனால் அதே போல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்த ஒரு ஆலயம் அருணகிரிநாதர் காலத்திற்கு முன்னாலேயே இந்த கோவில் இருந்திருக்கு. இல்லைன்னா ஒரு காளிங்கராயன்கிற மன்னன் இந்த கோவிலுக்கு செல்வதற்கு படிக்கட்டுகளை அமைத்திருப்பானா? யோசிச்சு பாருங்க. பழனி இருக்கே, பழனி இருக்கு பார்த்தீங்களா? அந்த பழனி கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு படிக்கட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் போட்டாங்க. நூறு வருஷம் ஆகுது. ஆனால் பாருங்க, பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு. இந்த ஞானமலைக்கு எப்பவோ படிக்கட்டு போட்டிருக்காங்க. யாரே? காளிங்கராயன், ஒரு ராஜாவோட பையன், இன்னொரு ராஜா எப்பவோ போட்டிருக்காரு. இந்த தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முருகப்பெருமானுடைய திருவடிப்பட்ட திருத்தலம் எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்க. நம்ம வீட்டுக்கு யாரான ஒரு மகான், ஒரு ஞானி, ஒரு துறவி வருகிறார்னா அவர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே வாசல் என்ன பண்ணுவோம்? அவருடைய பாதத்தில் ஜலம் விட்டு நம்ம கழுவுவோம். இந்த பாதத்தை தொடச்சி விடுவோம். ஏன்னா பாதம் அவ்வளவு புனிதமானது. நம்மளோட பாதம்லாம் விடுங்க, இதெல்லாம் நம்மளாம் பாவம் செஞ்சவங்க, நம்மெல்லாம் பாவத்தை சுமந்து கொண்டிருக்கிறவர்கள். ஒரு மகானுடைய திருவடி, ஒரு தெய்வத்தினுடைய திருவடி அப்படிங்கிறது அத்தனை புனிதமானது. முருகப்பெருமானுடைய திருவடி பட்ட இடம் ஞானமலை. சரி, இவ்வளவு கோவில் இருக்கு முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமான் ஏன் இந்த திருத்தலத்தில் தனது திருவடிகளை பதிச்சிருக்கார்? ஏன் ஞானமலையில் பதிச்சிருக்கார் அப்படின்னு நமக்கு தோணுது இல்லையா? அதற்கு காரணம் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் முருகப்பெருமான் அருளோடு கோபுரத்திலேருந்து கீழே குதிக்கிற போது முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டார். முருகப்பெருமானது ஆசீர்வாதம் கிடைச்சது. நாக்கில் பீஜாட்சர மந்திரங்களை எழுதினார். அதன் பிறகு பல திருத்தலங்களுக்கு அவரை வரவழைச்சார். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? முருகப்பெருமான் வரவழைக்கிறார். ஒரு தெய்வம் தன்னோட பக்தனை, தன்னோட அடியாரை அடிக்கடி பார்க்கணும்னு ஆசைப்படும், பார்க்கணும்னு ஆசைப்படும். நீங்கள் திருவாரூரில் திருவாரூர் தியாகராஜர் பெரும் கோவில் என்று சொல்வார்கள். இந்த கோவிலில் இருக்கிற அந்த தியாகராஜ பெருமானுக்கு அடிக்கடி யாரை பார்க்கணும்னு ஆசை வரும் தெரியுமா? பார்வதி தேவியவா? இல்லை. விநாயக பெருமானையா? இல்லை. சுப்பிரமணிய கடவுளையா? இல்லை. அப்புறம் யாரை பார்க்கணும்னு ஆசை வரும்? சுந்தரமூர்த்தி சுவாமிகளை. திருவாரூரில் அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அடிக்கடி பார்க்கணும், பேசணுங்கிற ஆசை யாரு? சிவபெருமான் தியாகராஜ பெருமானுக்கு வருமா? ரெண்டு பேரும் பேசுவாங்க அடிக்கடி. நம்ம வீட்டில் பேசுகிறோம் இல்லையா, நம்மளும் நம்ம ஒய்ஃபும் பேசுவோம், நம்மளும் நம்ம பிரதர் நம்ம சகோதரிகளோடு பேசுறது மாதிரி இறைவன் யாரோட பேசுவார்? சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு பேசுவார். திருவாரூரில் தம்பிரான் தோழர்னு பேரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. இறைவனுக்கு தோழர், சிவபெருமானுடைய தோழர். நம்மெல்லாம் சிவபெருமானுக்கு பக்தன்னு சொல்லிக்கிறதுக்கே நமக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். நல்லா சிவபக்தன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் பக்தனுக்கு உண்டான அடையாளங்கள், அந்த ஒழுங்கு நடவடிக்கைகள், அந்த குணங்கள் இருக்கிறதான்னு பார்க்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அது யார் வேணாலும் சொல்லலாம், நான் பெரிய பக்தன் தெரியுமா, நான் ஒரு நாளைக்கு எவ்வளோ பாராயணம் பண்ணுறேன் தெரியுமா, எவ்வளோ சோஸ்திரம் சொல்கிறேன் தெரியுமா, எல்லாம் சொல்லலாம். நம்ம ஒழுங்காக இருக்கோமா உண்மையாக இருக்கோமா கடவுளுக்கு தான் தெரியும், அவருக்கு தான் தெரியும். இங்கே பாருங்க, அருணகிரிநாதரை முருகப்பெருமான் வரவழைக்கிறார், ஒவ்வொரு இடத்துக்கும் வரவழைக்கிறார், திருக்காட்சி கொடுக்கிறார். இந்த அருணகிரிநாதருக்கு வயலூருக்கு வான்னு சொல்றார். எங்க திருவண்ணாமலை காட்சி முடிஞ்ச சில காலத்தில் வயலூருக்கு வான்னு சொல்றார். அந்த வயலூருக்கு வரவழைத்து அந்த தலைமை எங்க இருக்குன்னு தெரியாம திண்டாடி கடைசியில கண்டுபிடிச்சு தெய்வத்தோட அருளோட வயலூருக்கு வர்றார். முதல்ல பிள்ளையாரத்தான் தரிசனம் பண்றார். பொய்யா கணபதினு பேரு வயலூர்ல, பொய்யா கணபதினு பேரு. அந்த பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு அந்த பிள்ளையார் தான் திருப்புகழ் பாடலை பாடுவதற்கு இவற்றை சொல்றார். அதன் பிறகுதான் திருப்புகழ் பாடல்களை பாடுகிறார். அதன் பிறகுதான் பாடுகிறார். எப்படி பல ஊருக்கு போறார், பல திருத்தலங்களுக்கு போறார். என்ன ஒரு பாக்கியம் பாருங்களேன். கடவுள் நம்மளை எப்படி வச்சிருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்மளை கடவுள் சந்தோஷமாக வச்சிருக்கார், நல்லா வச்சிருக்காருன்னா நம்மெல்லாம் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், நம்மளோட சிந்தனை நல்ல மாதிரி இருக்கு, நம்ம கடவுளோட நினப்பிலே இருக்கோம், நம்மெல்லாம் பெருமைப்படலாம் பெருமைப்படலாம். நமக்கு சரியான ஒரு வாழ்க்கை அமையலையா அப்படின்னா கடவுள் நம்மளை ஏதோ சோதிக்கிறார், கடவுள் நமக்கு சரியான அனுகிரகத்தை கொடுக்கல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணணும்? கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்குமாறு, கடவுளுடைய அருளாசிகள் நமக்கு கிடைக்குமாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கை முறையை மாற்றணும். என்ன பித்தலாட்டம் பண்ணி வாழ்வோம், பித்தலாட்டத்திலேருந்து நல்ல வாழ்க்கைக்கு மாறணும். பொய்யா பேசிகிட்டு இருப்போம், உண்மையை பேசணும். மனசில் களங்கங்களை வச்சிருப்போம், களங்கங்களை துடைத்தெறிந்து விட்டு சுத்தமான மனதுடன் வாழ வேண்டும். இப்படி இருந்தோம் அப்படின்னா கடவுளுடைய அருளாசிகள் நமக்கு கிடைக்கும். அருணகிரிநாதர் பாருங்க, இதுக்குன்னே அருணகிரிநாதரை நியமிக்கிறார் முருகப்பெருமான். நீ ஒவ்வொரு கோவிலா போ, என்னை பற்றி பாடு, நான் அங்கங்கே உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ஒரு இடத்திலும் காட்சி கொடுக்கிறார். பல இடங்களில் காட்சி கொடுத்துருக்கார். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்துருக்கார். எல்லா தலங்களையும் தரிசனம் பண்ணி முருகப்பெருமானோட அருளோட அப்படியே ஒவ்வொரு கோவிலாக போய்கிட்டு இருக்கார் அருணகிரிநாதர். அப்படி போயிட்டு இருக்கிறவர் ஞானமலைக்கு வருகிறார். ஞானமலை பார்க்குறோமே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழுக்கு வந்து யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த திருத்தலத்திற்கு வருகிறார். இந்த திருத்தலம் வந்து முருகப்பெருமானை பார்க்கிறார்.
முருகப்பெருமானை பார்க்கிறப்ப இவர் மனசு பல விஷயங்களை யோசனை பண்ணுறது. அதாவது நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கிறப்ப நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கிறப்ப நம்ம நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே மிதப்போம், அப்படியே மிதப்போம். நமக்கு என்னென்னவோ கற்பனைகள் வரும், என்னென்னவோ பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வரும், எல்லாமே நமக்கு வரும். முருகப்பெருமான ஆனந்தமாக தரிசனம் செய்கிற போது, யார்? அருணகிரிநாதர் தரிசனம் பண்றார் முருகப்பெருமான. தரிசனம் பண்ணுகிற போது இவருடைய மனசுல ஒரு ஏக்கம், ஒரு ஏக்கம். என்ன ஏக்கம்? முருகா, நான் உன்னை இந்த திருத்தலத்தில் தரிசனம் பண்ணணும் நேருக்கு நேராக. ஒரு விக்கிரக தரிசனம்ங்கிறது வேற, முருகப்பெருமானே நேராக வந்து தரிசனம் கொடுக்கிறதுங்கிறது வேற. நான் உன்னை நேருக்கு நேராக தரிசனம் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அருணகிரிநாதருக்கு வருகிறது. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இந்த ஞானமலை குறித்து காணலாம். நன்றி, வணக்கம்.